அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சேலம் மாவட்டத்தில் புதிதாக ஒரு இளம் பெண் ஆட்சியர், வயது 27, பதவி ஏற்கின்றார். அந்த நேரம் பார்த்து மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஜாதி கலவரம் வெடிக்கக்கூடிய அபாயம். மாநில அரசு அவரை உடனடியாக கள ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க சொன்னதோடு காவல்துறையையும் தயார் நிலையில் வைக்கும்படி பணித்தது. மறுநாள் அதிகாலை ரயிலில் கள ஆய்விற்காக புதிய ஆட்சியர் வருவதாக தகவல். அரசு முறைப்படி அவரை மரியாதையோடு வரவேற்று விருந்தினர் மாளிகைக்கு பாதுகாப்பாக அழைத்து செல்லும் பொறுப்பு DSPக்கு. அவரும் அதிகாலையிலேயே ரயில் நிலையத்திற்கு வந்து காத்திருக்கின்றார். பத்திரிகை நிருபர்களும் அதிகாலையிலேயே குழுமிட்டார்கள். அதில் ஒரு ரகசியம் இருப்பது சில மூத்த பத்திரிகையாளர்களுக்கு மட்டுமே தெரியும். என்ன நடக்கப் போகின்றது, எப்படி நடக்கப் போகின்றது என்பதை பார்ப்பதற்காக ஆவலோடு காத்திருந்தார்கள். புதிதாக வரும் இளம் பெண் ஆட்சியர் DSPயின் சொந்த மகள் என்பதுதான் அந்த ரகசியம். இருவரும் அப்போதுதான் முதல் முறையாக பொது இடத்தில் அரசு முறையில் சந்திக்கிறார்கள். DSP சொந்த மகளை எப்படி அரசு மரியாதையோடு வரவேற்கின்றார் என்பதை காண நிருபர்கள் மத்தியில் ஆவல் பரபரப்பு. வண்டியிலிருந்து ஆட்சியர் இறங்கியவுடன் அரசு முறைப்படி DSP விரைப்பாக நின்று சல்யூட் செய்து அவரை அழைத்துச் சென்று அரசு வாகனத்தில் அமரச் செய்ய வேண்டும். ஆட்சியர் அவர் தூக்கி வளர்த்த பிள்ளை என்பதை மறந்துவிட வேண்டாம். ரயில் வந்து நிலையத்திற்கு நிற்கின்றது. ஆட்சியர் வண்டியிலிருந்து இறங்குகின்றார். DSP விரைப்பாக நின்று ஒரு சல்யூட் வைக்கின்றார். ஆட்சியரும் சிரித்து கொண்டே அரசு மரியாதையை ஏற்றுக்கொள்கின்றார். ஆட்சியரை அப்படியே அழைத்து சென்று அரசு வாகனத்தில் அமர வைக்கின்றார். வாகனம் நகர்கின்றது. அப்பா மகள் இருவர் கண்களிலும் கண்ணீர். அது ஆனந்த கண்ணீர். சூழ்நிலை தெரிந்த நிருபர்கள் DSPயை சூழ்ந்து கொண்டு ஆவலாய் கேட்கிறார்கள், உங்கள் உணர்வுகள் எப்படி இருந்தது? விவரிக்க முடியவில்லை. இருந்தாலும் அவள் மகள் என்பது வீட்டில்தான். இங்கே அவர் ஆட்சியர், நான் அவருக்கு பணிபுரிய நியமிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி, அவ்வளவுதான். தந்தை மகற்காற்றும் நன்றி அவ்வையத்து முந்தி இருப்பச் செயல். அவர் தன் கடமையை செய்துவிட்டார். ஆட்சியரை விருந்தினர் மாளிகையில் சந்தித்த பொழுது மூத்த நிருபர்கள் இதே கேள்வியை ஆட்சியரிடம் கேட்டார்கள். உங்களுக்கு எப்படி இருந்தது? ஒரு வினாடி தடுமாற்றமாகத்தான் இருந்தது. ஆனால் இங்கே இப்பொழுது நான் ஆட்சியர், தனிப்பட்ட உறவுகளுக்கு இடமில்லை, கடமைதான் முக்கியம் என்று மனதை தேற்றிக்கொண்டேன். அதுவும் அப்பா சொல்லிக் கொடுத்த பாடம்தான் என்றார்.
மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொல் எனும் சொல். ஆட்சியர் தன் கடமையை நிறைவேற்றிவிட்டார். இந்நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் பார்த்த காவல்துறை அதிகாரியின் மனைவியும் ஆட்சியரும் தாயுமான அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்தது? நிருபர்களில் மிக மூத்த நிருபர் அந்த தாயை பார்த்து கேட்டார், உங்கள் உணர்வுகள் எப்படி இருந்தது? என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஒரு பக்கம் கணவர், இன்னொரு பக்கம் மகள், நாங்கள் தூக்கி வளர்த்த பிள்ளை. இன்று என் கணவரே நின்று வரவேற்கும் அளவுக்கு பெரிய பதவியில் சந்தோஷமாகத்தான் இருந்தது என்றார் தன் கண்ணீரை துடைத்து கொண்டே. அதுவும் ஆனந்த கண்ணீரே. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகளை சான்றோன் என கேட்ட தாய் அல்லவா? மூன்று குரல்களும் அங்கே சங்கமமாகி முக்கடலாக பரிணமித்தது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.